தென்னாத்தூர் உதித்த நல் மனிதர், மனத்தால் அண்ணாந்து பார்க்கும் புனிதர் இவர். நிலங்களை ஆளும் சக்கரவர்த்திகள் சிலர், மனங்களை ஆளும் சக்கரவர்த்தி இவர். நிரபராதிகள் விரும்பும் நீதி அரசர், எளிமையை எடுத்தணிந்த உருவம், எல் அளவும் இவருக்கு இல்லை கர்வம். உச்சம் தொட்ட பின்பும் பணிவு, உதிக்கும் வார்த்தைகளெல்லாம் கனிவு. ஆதி தீர்த்தங்கரரின் புதல்வர் பெயர். தலைமையேற்று உரை நிகழ்த்த வாருங்கள் ஐயா மாண்பமை நீதியரசர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சுவாமிஜி உட்பட அவையோர் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். சிரேணிகனின் கதையை கதையூட்டும் கவிதைகளாய் காலம் கொல்லா அமிழ்தாய் காவியமாய் அளித்திருக்கும் திரு தங்கசாரா அவர்களே, புத்தகத்தை பாங்காய் வடிவமைத்து அச்சேற்றி நம் கைகளில் அழகிய மழலையைப் போல் தவழச் செய்திருக்கும் வர்தமானன் பதிப்பகத்தாரே, நூலாசிரியர் கூற்றுப்படி நூல் வளர செல்வ நீர் ஊற்றி இந்த புத்தகம் மலர உதவிய தேசூர் ஐயா ஜினதாஸ் பிரேமா மற்றும் அவரின் குடும்பத்தாரே, புத்தக பிரதி பெறவும் வாழ்த்தவும் வந்திருக்கும் மூத்த வழக்கறிஞர் உள்ளிட்ட சான்றோர் பெருமக்களே, பல் சான்றீரே, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். சிரேணிக காவியம் எனும் இந்நூலை வெளியிடுவதில் மட்டில்லா மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். வெளியிடுபவன் என்ற முறையிலே நூலின் ஒரு பிரதி எனக்கு வழங்கப்பட்டது. அதை படித்து மகிழ்ந்தேன். இந்த நூலினை பற்றி வெவ்வேறு விதமாக நூல் விளக்கவும் உங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லவும் சான்றோர் பெருமக்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்னால் இந்த நூலினை படித்த ஒரு சாதாரண மனிதனாய் என்னுடைய சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு அமர்கிறேன். முதலில் நூல் படித்த அனுபவம், நூலை வாசித்த அனுபவம் இது எப்படி இருந்தது என்று சொன்னால், அவர்கள் சொன்னார்கள் இல்லையா, எளிய கவிதை நடை முதலில் உங்களை வாவென்று வரவேற்கிறது, கையை கோர்த்து கொள்கிறது. கை கோர்த்த பின் இரண்டொரு பக்கங்களிலேயே நம்மை பிடித்து இழுக்கிறது. அதாவது நீங்கள் புத்தகத்தை எடுத்தால் அதை முடிக்காமல் கீழே வைக்க முடியாது என்பதை நான் உறுதியாக கூறுகிறேன். அவர் கதை சொல்லியிருக்கிற விதமும் மொழியும் பொருளும் அப்படி அமைந்திருக்கின்றன. அதாவது ஆங்கிலத்திலே அவலான்ச் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு பனிப்பாறை உருண்டு வருகின்ற விதமாக இருக்கிறது இந்த புத்தகத்தை படிக்கும் அனுபவம். அதாவது பனிப்பாறை பார்த்தீங்கன்னா அது முதலேருந்து சின்னதாக உருளும், உருள உருள அதில் உள்ள பனிகளை அப்படியே சேர்த்து கொண்டே பெருசாக அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அப்படிதான் இதை படிக்கும் பொழுது இன்னும் அவர் எழுதியிருக்கிற தமிழ் அழகு எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து நீங்கள் படித்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அவர் உள்ளதெல்லாம் கூட விட்டு விட்டு தத்தி தத்தி ஓடச் செய்கிறது. மலையிலிருந்து உருண்டு வரும் ஒரு பனிப்பாறை போல ஒரு அனுபவம் கொடுக்கின்றது இந்த நூல் வாசிக்கும் அனுபவம். எனவே நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் நூலை பெறும்போது இதை படிக்கிறதுக்காக நான் உங்களுக்கு ஒரு காஷன் கொடுக்குறேன். முதலில் இதை ஒரு நேரத்தை ஒதுக்கிவிட்டு உட்காருங்கள். ஏனென்றால் புத்தகத்தை எடுத்தால் கீழே வைக்க முடியாது. ஸோ முழு எனர்ஜியோட ஒரு தடவை படிங்க. அது படிக்கும் பொழுது இந்த பனிப்பாறை போல இந்த புத்தகம் உங்களை முன்னாடி முன்னாடி தள்ளும். அதனால இரண்டாவது ஒரு முறை ஓய்வாக இருக்கும் பொழுது மீண்டும் ஒரு முறை படியுங்கள். அப்பொழுதுதான் இந்த புத்தகத்தின் முழு சுவையும் நாம் பெற முடியும் என்று என்னுடைய அனுபவத்தை முதலில் இந்த நூல் வாசித்த அனுபவத்தை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு, இந்த நூலை பொறுத்தவரை என்னுடைய கருத்துக்கள் ஒன்றிற்றை சொல்லிவிட்டு அமர்கிறேன். இந்த நூலை படித்ததில் எனக்கு பிடித்தமான கருத்துக்களை மட்டும் நான் சொல்லிவிட்டு அமர்கிறேன். முதலில் சிரேணிகனுடைய வாழ்க்கை பயணம், அவருடைய வாழ்க்கையே பயணங்களால் நிறைந்து காணப்படுகின்றது. ஒரு ஒரு பயணத்திலும் அவருக்கு ஒவ்வொரு அனுபவம், ஒவ்வொரு பயணத்திலும் அவருக்கு ஒவ்வொரு அனுபவம். அந்த பயணங்களின் பொழுது நம்முடைய தேடல்கள் என்ன, அதிலிருந்து நாம் என்ன கற்கிறோம் என்பதாக அமைகிறது இந்த சேனிகனின் வாழ்க்கை பயணம். அதாவது கவிஞரோட வரியில சொல்லணும்னா எனக்கு பிடித்த வரிகள், வாழ்க்கை பாதையில் நாம் நகர்ந்திடும் வண்டி எந்த இடத்தில் என்ன நிகழும் என்பதை அறிவார் யாரும் இல்லை. வாழ்க்கை பாதையில் நாம் நகர்ந்திடும் வண்டி எந்த இடத்தில் என்ன நிகழும் என்பதை அறிவார் எவரும் இல்லை. அப்படி அறிந்தாலும் அது அளித்திடும் தொல்லை. கவிஞர் தங்கரசாராவுடைய வரிகள். வினை சக்கரம் விரைவாய் சுற்றிட, வினை சக்கரம் விரைவாய் சுற்றிட, பயண ஊர்தி உச்சத்திலும் செல்லும் பயண பள்ளத்திலும் தள்ளும். வினை சக்கரம் விரைவாய் சுற்றிட, பயண ஊர்தி உச்சத்திலும் செல்லும் பள்ளத்திலும் தள்ளும் என்ற இந்த கருத்துக்கள் தான் இந்த புத்தகத்தில் எங்கெங்கும் விரவி கிடக்கின்றன. உங்களுக்கு சொல்லப்போனால் சங்க இலக்கியத்தில் கணியன் பூங்குன்றனார் கூறியபடி இதிலிருந்து இந்த புத்தகத்திலிருந்து நமக்கு அளிக்கப்படும் தத்துவம் என்னவென்றால், மல்லர் பேரியாற்று நீர் வழி படுவும் புனை போல் ஆறுயிர் முறைப்படு படுவோம் என்பது திறவோர் காட்சியில் தெளிந்தனம் அதவே என்ற கணியன் பூங்குன்றனார் கருத்தை கவிஞர் தங்கசாரா அவர்கள் தனக்கே உரிய முறையில் இந்த புத்தகம் முழுவதும் தூவி வளர்த்திருக்கிறார் என்பது முதல் கருத்து. இந்த புத்தகத்தில் இரண்டாவது நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான கருத்து விருந்தோம்பல். அதாவது சிரேணிகன் அவருடைய வழிப்பயணத்தில் அந்த நந்தி கிராமத்திற்கு செல்கிறார். அப்பொழுது அங்கு உள்ள அந்தணர்கள் அந்த விருந்தோம்பல் என்பதை இதை பற்றி இந்த நூல் மிகவும் சிலாகித்து பேசுகிறது. அந்த விருந்தோம்பல் மறுக்கப்பட்ட ஒருவருடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கும்? விருந்தோம்பலை ஏன் நாம் செய்ய வேண்டும்? இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும், இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இது என தமியர் உண்டரும் இலையே என்ற கடல் பாய்ந்த இளம் பெருவழுதியின் கருத்துக்களை இந்த நூல் சொல்கிறது. சமணர்தம் தத்துவத்தில் முக்கியமானது விருந்தோம்பல். அது இந்திரன் அளிக்கக்கூடிய அமிழ்தாயினும் அதை தனக்கே என்று உண்ணாமல் எல்லோருக்கும் பகிர்ந்து அளிக்கக்கூடிய அந்த மனப்பான்மை, அந்த விருந்தோம்பலை இந்த புத்தகம் மிகவும் சிலாகித்து கூறுகிறது என்பது இரண்டாவது கருத்து. வாழ்க்கை துணை நலத்தை தேடும் பொழுது உருவத்தை கொண்டு எழிலாக இருக்கிறார்களா, அழகாக இருக்கிறார்களா என்று பார்த்துதான் தேர்ந்தெடுக்கின்றோம். இந்த கதையிலும் சிரேணிகன் அப்படித்தான் சேலினி அவர்களுடைய உருவத்தை பார்த்து அவர் மீது காதல் கொண்டதாக விரைகிறது. ஆனால் இறுதியில் சேலினி அவர்கள் ஒரு அறம் பகரும் தோழியாக, பெண்ணியலாளர்கள் எல்லாம் கவிஞர்கள் எப்பொழுதும் எங்கள் உருவத்தையே வர்ணிக்கிறார் என்று குறையும் கூப்பாடும் போடுகும் பொழுது ஒரு பெண்ணை, ஒரு இளம் பெண்ணை அறம் பகரும் தோழியாக தங்கசாரா உங்கள் முன் நிறுத்துகிறார் சேலினி தேவி அவர்கள் உருவத்திலே. முக்கியமான கருத்து, நாம் அனைவரும் எடுத்து செல்ல வேண்டிய கருத்து, வாழ்க்கை துணைநலத்தை நாம் எப்படி அணுக வேண்டும், எப்படி நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். நம்மளுடைய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை துணை நலம் நம்மளுக்கு அறம் பகரும் தோழியாக அமைந்து விட்டால், ஸ்ரேணிகனின் அடுத்த பிறவியில் அவர் பிறப்பதாக சொல்கிறார்கள். அடுத்த பிறவியே வேண்டாம், இந்த பிறவியே நம்மளுக்கு நற்பிறவியாக அமையும் என்ற கருத்தை நாம் இதிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். முடிவாக இன்னும் எங்களுடைய சட்ட இதிலிருந்து கூட ஒரு கருத்தை நான் பார்த்தேன். எங்களுக்கெல்லாம் கான்ஃப்ளிக்ட் ரெசல்யூஷன் சொல்லி தருவாங்க. அதாவது ஒரு விஷயம் நம்மளுக்கு தாங்க முடியாத ஒரு விஷயம் இருந்ததுன்னா அதை பொறுத்து போகக்கூடாது, அதை அப்பொழுதே சரி செய்து கொள்ள வேண்டும். இந்த கதையில் என்ன வருதுன்னா, ஒரு சின்ன விஷயம்தான். அப்போ உணவருந்து செல்கிறார் சிரேணிகன். அந்த அந்த நந்தி கிராமத்து அந்தணர்கள் அவருக்கு உணவு கொடுக்க மறுத்து விடுகிறார்கள். அந்த ஒரு சின்ன டிசாட்டிஸ்ஃபேக்ஷன் என்று சொல்வார்கள், அந்த ஒரு சின்ன மனவலி அவருக்கு மீண்டும் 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 வந்து எப்படி அவருடைய ஒரு பகைமை போல அவரை மீண்டும் மீண்டும் அவர் மேலும் மேலும் போட்டி வைத்துக் கொண்டே இருக்கிறார் அந்த அந்தணர்களுக்கு என்று இந்த கதையை படிக்கும் பொழுது அதிலிருந்து நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை பாடம் இருக்கின்றது. அதாவது ஏதாவது முரண் ஏற்படின், சிறிய முரணாக இருந்தால் கூட அதை நாம் மனதிற்கொண்டு வந்து எடுத்து செல்வோமானால் அது தீரா பகையாக பெரும் கோபமாக பின்னிட்டு உருவாகும் என்பதை இந்த கதையிலிருந்து நான் தெரிந்து கொண்டேன். ஆக இன்னும் இந்த நூலை பற்றி விளக்கி சொல்வதற்கு பெரும் அறிஞர்களெல்லாம் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் மேலும் நான் நேரம் எடுத்துக்கொள்ளாமல் இந்த கதை ஆரம்பத்திலே தங்கசரா அவர்கள் தன்னுடைய குரு ஆன திரு ஜம்புகுமார் அவர்களை போற்றி அழகாக வணங்குகிறார். நீர்விட்ட சிலவற்றை நீர்விட்ட மையெடுத்து, நீர்விட்ட சிலவற்றை நீர்விட்ட மையெடுத்து நம்பிக்கை எனும் நார் தொடுத்து பூட்டிடத் துணிந்தேன் வசன கவிமாலை என்று போற்றுகிறார். ஐயா, நீர்விட்ட மையெடுத்து நீர் தொடுத்த கவிமாலை நீர்விடா கெட்டி அமிழ்தாக, நீர்விடா கெட்டி அமிழ்தாக என்றும் நிலைத்திருக்கும், நீர் விடாமல் எழுதி தள்ளும் தமிழர்ந்த நாங்கள் உள்ளோம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல வேளை நீதியரசர் எங்கள் தமிழ்துறைக்கு வரவில்லை. வந்திருந்தால் நாங்கள் எல்லாம் தமிழ் ஆசிரியராக போட்டி போட இயலாது. அத்துணை அருமையாக வினைச்சக்கரம் சுற்ற பயண ஊர்தி உச்சத்திலும் செல்லும் பள்ளத்திலும் செல்லும் என்ற மிக அருமையாக ஒரு நூலை வெறும் அணிந்துரை மட்டும் படித்துவிட்டு சொல்பவர்கள் மத்தியில் முழு புத்தகத்தையும் அமர்ந்து படித்து நம்மிடையேயும் 2 முறை படிக்க வேண்டுகோள் விட்டு நீர்விடா கெட்டி அமிழ்தாக இருக்கும் என்று வாழ்த்துரையும் வழங்கி சென்று கான்ஃப்ளிக்ட் ரெசல்யூஷன் பற்றியெல்லாம் மிக சிறப்பாக சொல்லி வாழ்க்கையில் முரண்களை எவ்வாறு தீர்க்க வேண்டும் என்று சொல்லி வாழ்க்கை துணை நலம் அறம் பகரும் தோழியாக இருக்க வேண்டும் என்ற மிக சிறப்பான ஒரு தலைமையுரையை, ஒரு தலைமையுரை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக மிக சிறப்பாக சொன்ன நீதியரசர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்ளுகிறோம்.